Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப மகர ராசிக்கு அதிசார அதிசார குரு பலன் குரு பலன் அதாவது மகர ராசி அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த பதின இந்த ஒன்றரை மாச காலங்களும் நம்மளுடைய குரு பெயர்ச்சி கடகராசிக்கு வருவதனால் வரக்கூடிய பலன்களின் மாற்றங்கள் எப்படி இருக்குது, இந்த ஒன்றரை மாச காலங்கள் பலன் வந்து நமக்கு என்ன மாற்றங்களை கொடுக்குங்கிறது என்னன்னா, அடுத்து வரும் குரு பெயர்ச்சி வர்ற வரைக்கும் நம்மளுடைய மாற்றங்கள், குருவினால் வரக்கூடிய நெகட்டிவ் மாற்றங்களும் பாசிட்டிவ் மாற்றங்களும் இந்த அதிசார குரு பெயர்ச்சினால் சிறிது மாற்றங்கள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த ஒன்றரை மாச காலங்கள் வந்து நீங்க உங்களுடைய பரிகாரங்கள், வழிபாடு முறைகள் இதெல்லாம் சீராக பண்ணீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஆஹ் மா குருவினால் வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதனால இந்த ஒன்றரை மாத காலமும் குரு பெயர்ச்சி பலனே நல்ல அற்புதமான பலனாக மாற்றி வாழ்வில் வளங்கள் பல பெறணும். இப்போ மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி என்னன்னா, இது வந்து கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கும் தன்மை அதிகமாக இருக்கும். ஒரு புரிதல், அன்பு புரிதல், அறிவு சார்ந்த சிந்தனையுடன் ஒருத்தர் ஒருத்தர் உடல் சார்ந்த சிந்தனையை விட அறிவு சார்ந்த சிந்தனையில் ஒருத்தர் ஒருத்தர் அங்கீகாரம் பெற்றவர்களாக விளங்குவார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களுடைய திருமண வாய்ப்புகள், யாராச்சும் திருமண வாய்ப்புகள் ஆகாதவர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரும் அப்படிங்கிறது. நிறைய குழப்பங்களிலிருந்து ஒரு தெளிவு கிடைத்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நிறைய குடும்பத்தில் நிறைய வாக்குவாதம், நிறைய சாபங்கள் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மறைமுகமான ரகசியமான விஷயங்கள், அவங்க குடும்ப விஷயங்கள் நிறைய உருவா உருவாகும். நிறைய குடும்பத்தில் பொய்களும் இதுவும் நிறைய இதாகும். வயது முதிர்ந்தவர்களால் இவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டு இருந்தால் மகர ராசிக்காரர்கள் சிறந்த முறையில் மாற்றங்கள் உருவாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மகர ராசியில் நிறைய வந்து கௌரவம் விஷயங்கள் அவங்களுக்கு வந்து வேலையில் கௌரவமான விஷயங்கள் நடக்கும். ஆனா தலைமை நிர்வாகம் எது கொடுத்தாலும் அவங்களால சிறப்பாக செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருப்பாங்க. ஏன்னா ஹெல்த்ல வந்து கொஞ்சம் எஃபெக்ட் காமிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயம் பாத்தீங்கன்னா நிறைய உம் ஒரு ஒவ்வொரு வெளியே வெளி வெளியில உள்ளவர்களை மிக மிக முக்கியமா வீட்டுக்குள் அலோவ் பண்ணுவது உங்க வாழ்க்கையில் நிறைய உம் பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியது. அதனால வெளி உள்ளவங்க, வெளி உறவுகளோ, வெளியில உள்ள அந்நிய மொழி பாஷைகள் பேசுறவங்களோ யாரும் வீட்டுக்குள் அலோவ் பண்ணாதீங்க. உங்கள் நெருங்கிய வட்டத்தில் மட்டுமே, உங்களுடைய உறவினரை நெருங்கியவர்கள் மட்டுமே பார்த்துக்கோங்க.
அது வந்து உங்களுக்கு மிக முக்கியமானது. நண்பர்களால் நிறைய பிரச்சனைகள் உருவாகும், ஆஹ் வாக்குவாதங்கள் உருவாகும். இந்த சில முயற்சிகள் வந்து உங்களுக்கு தடையாக இருப்பது போல் இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா கணவன் அல்லது மனைவியுடைய முழு ஆதரவு கிடைக்கிற மாதிரி இருக்கும். முழு ஆதரவுனால் நிறைய வெற்றிகளும் கிடைக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொரு விஷயங்களும் கலந்து ஆலோசித்து செய்யும் போது நிறைய இது கிடைக்கும். நிறைய மறைப்பீங்க, நிறைய சொல்ல பொய் சொல்வீங்க, இதெல்லாம் இருப்பதினால் கொஞ்சம் பிரச்சனைகள் பாக்குற மாதிரி இருக்கும். அதனால பக்கத்தில் இருக்கும் காவல் தெய்வ வழிபாடை எடுத்துக்கொள்ளுங்க. வீட்டில் மூதாதையர்கள் முன்னோர்கள் இறப்புகள் இருந்தால் அவங்களுடைய வழிபாடு முறைகளை எடுத்துக்கோங்க. அமாவாசை வழிபாடு, காக்காக்கு சோர் சோறு வைத்தல் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வயது முதிர்ந்தவர்கள், ஊனமுற்றவர்களுக்கு உணவளிப்பது மிக சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். நிறைய குழப்பங்கள் வாய்ந்த நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் தோல்வியை அடைவது போல் உங்களுக்கு தோன்றும். ஆனால் அது ஒரு காலகட்டத்தில் நன்மையை தரும். வருமான விஷயங்கள், சேமிப்பு இதெல்லாம் உங்களால் கொஞ்சம் வருவதற்கு, சேமித்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால கொஞ்சம் சேமித்த பணத்தை வைத்து வாழ தகுதி தகுதியாக இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். சிறந்த மாதமாக இருக்குது. ஒவ்வொரு இந்த ஒன்றாம் மாச காலமும், இந்த ஒன்றாம் மாச காலம் நான் செல்லக்கூடிய அந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணீங்கன்னா குடும்ப பிரச்சனைகள் நிறைய தீர்க்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தினால் பிரச்சனைகள் உருவாகும், ஆனால் அது வந்து எளிதாக தீர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால அமைதியாக வெளியில உள்ளவங்களை யாரும் வீட்டுக்குள் அலோவ் பண்ணாத வரைக்கும் உங்க குடும்ப பிரச்சனைகள் சாந்தமாக அமைதியாக உருவாகும். அதனால இந்த வழிபாடு முறைகளும் இந்த செயல்முறைகளும் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருப்பதனால மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொன்றும் ஆலோசித்து செயல்படுங்க. தந்தையால் வருமானம், தந்தை சொத்தால் நன்மை இதெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் கௌரவம் கிடைக்கும். தாயால் உங்களுக்கு தாய் தந்தை ரோல் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எல்லா செல்வங்களும் சேர்த்து கொடுப்பா. இதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியையும் வளர்ச்சி வளர்ச்சி இதெல்லாம் உங்களுக்கு தரும். இதை தரும்போது உங்கள் வாழ்க்கையின் வெற்றிகள் அனைத்தும் உங்களை நாடி வரும். மிகப்பெரிய சக்சஸான ஒரு ஒன்றரை மாத காலம் உங்க வாழ்க்கையை உருவாக்கலாம். அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.